வணக்கம். சென்னை தமிழ்நாடு அரசு முன் வாரிய தலைமை அலுவலகம் முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து தமிழ்நாடு மின்துறை பொறியாளர் அமைப்பு மாநில தலைவர் கண்ணன் அவர்கள் செய்தியாளரிடம் தெரிவித்திருப்பதாவது: மின்சார திருத்த சட்ட மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை திரும்ப பெற கோரியும், ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வு மற்றும் வேலை பளு குறைப்பு பேச்சுவார்த்தையை விரைந்து முடித்திட வேண்டியும், நாற்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆரம்ப நிலை காலி பணியிடங்களில் ஒப்பந்த ஊழியர்களையும் ஐடிஐ படித்தவர்களையும் விடுபட்ட கேங்மேன் பயிற்சியாளர்கள் என ஐயாயிரம் பேரையும் பணியமர்த்திட கோரியும், ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று கேங்மேன்கள் கை உதவியாளர்களாக பதவி மாற்றம் செய்திட வேண்டியும், தமிழக மின்வாரிய மறுசீரமைப்பையொட்டி ஏற்பட்ட ஒப்பந்த மறுபரிசீலனை செய்திடவும், காசில்லா மருத்துவம் வாரிய ஆணை எண் நூற்றி தொன்னூற்றி இரண்டு நாள் ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இரண்டு அடிப்படையில் மருத்துவ செலவு மீட்புத் தொகையை வழங்கிடவும், குடும்ப நலநிதி ரூபாய் ஐந்து லட்சத்தை முன் தேதியிட்டு வழங்கிடவும், அரசு ஊழியர்களுக்கு பணிக்கொடை இருபத்தி ஏழு லட்சம் வழங்கியதை மின்வாரிய பணியாளர்களுக்கு அமல்படுத்திட வேண்டியும், ஒப்பந்த தொழிலாளர் பணியாற்றிய காலத்தை கணக்கில் கொண்டு ஓய்வூதிய பலன்களை வழங்கிட வேண்டியும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அவர் கூறினார். இதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.